எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் Karnataka style karabath எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். karabath அப்படிங்கிறது ஒரு ரவாவில் செய்யக்கூடிய உப்புமா தான். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஹோட்டல்ஸ்லையுமே மெனு கார்டில் இந்த மாதிரி உப்புமாங்கிற ரெசிபியே இருக்காது. ஆனால் கர்நாடகாவில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த karabath இல்லை Rava Kichadi அப்படிங்கிற ரெசிபி கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் ரவாயை எடுத்துட்டு கிச்சடியாவோ இல்லை karabath எப்படி செஞ்சாலுமே நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல. ஆனால் கரெக்டான முறையில் நம்ம செஞ்சோம்னா இதை விட சுலபமான டேஸ்டான ஒரு டிஃபன் ரெசிபி இருக்க முடியாது. இந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான karabath எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். karabath செய்யறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதாவது ரொம்ப குறைச்சலாக தான் நான் எண்ணெய் சேர்த்து இந்த karabath செஞ்சு காமிக்க போகிறேன். ஆனால் கரண்டியில் ஒட்டாமல் வரும். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தேவையில்லை, கொஞ்சம் நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன் அரை டீஸ்பூன். பச்சை மிளகா, இஞ்சி இஞ்சி துருவி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி போட்டுக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். வெங்காயம் வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. காய்கறின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி, அப்புறம் ஒரு கைப்பிடி உங்களுக்கு கேரட்டு, பீன்ஸு. எல்லாமே அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். காய் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் இரநூறு எம்எல் டம்ளர், அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உப்புமா செய்யக்கூடிய ரவை, மீடியம் சைஸ் ரவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரவை எடுத்திருக்கேன். ரவையை பாருங்கள், நான் தனியாக வறுத்துக்காமல் காய்கறியோடையே சேர்த்து அடுப்பை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நான் வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம காய்கறியோட சேர்த்து வறுக்கிறப்ப வெந்நீர் போட்டோடனே உங்களுக்கு கட்டி தட்டாது. முக்கியமாக அதை தான் நீங்கள் கவனிக்கணும். பாருங்கள், இப்போ நான் ஒரு டம்ளர் நான் ரவை எடுத்ததுக்கு மூன்றரை கப் டம்ளர் வெந்நீர் வச்சு நம்ம அடுப்பில் பக்கத்தில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மூன்றரை டம்ளர் இருந்தால் தான் உங்களுக்கு அப்படியே வெண்ணெய் மாதிரி இந்த karabath ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிறம் மாறும். ரவை பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளேன்னு கலர் வரும். ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நம்ம வறுக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஒயிட் கலர் ஆகும். இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு எனக்கு அது மாதிரிலாம் தெரியாது கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, காய்கறி சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் ரவை சேர்த்ததுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நீங்கள் வாட்சில் டைம் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நான் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு திரும்பவும் வறுக்க ஆரம்பிக்கிறேன். கரெக்டாக ஆறு நிமிஷம் கழித்து நீங்கள் தாராளமாக பக்கத்தில் வெந்நீர் கொதிக்க வச்சுருப்போம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், karabath அப்படின்னு சொன்னேன். இப்போ இதிலே வெந்நீரை நீங்கள் போட்டுட்டிங்கன்னா Rava Kichadi. karabath அப்படின்னாலே இதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா Vangi bath powder. Already video போட்டிருக்கேன். Vangi bath எப்படி நம்ம கிளறலாம், அதுக்கு பொடி எப்படி தயார் பண்ணலான்னு லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இப்போ Vaangi bath பொடி எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேணாம். சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ காய் வதங்குறப்போ ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்ததுனால ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு Vaangi bath பொடி ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரவை கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கலர் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பக்கத்துலேயே நம்ம கொதிக்க வச்சுட்டு இருக்கிற அந்த சுடுதண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். நான் உங்களுக்கு சுடுதண்ணி சேர்த்ததுக்கப்புறமும் கிளறிண்டே காமிக்கிறேன் பாருங்கள். கட்டி தட்டவே தட்டாது. நிறைய பேர் பாருங்க இந்த உப்புமா செய்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறதுக்கு காரணம் அங்கங்கே உங்களுக்கு ரவை வந்து கட்டி கட்டியாக போயிடுது அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் ரவையை வறுத்துட்டு வெந்நீர் சேர்க்குறப்ப கிச்சடி karabath எதுவுமே கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. பாருங்கள், இடது கையால் கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கிளறிண்டே வலது கையால் வெந்நீர் விட்டுண்டே இருக்கேன். ஒரு பாதி அளவு நம்ம வெந்நீர் விடுறப்பே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ எடுத்துன்னு இருக்கிற மூன்றரை டம்ளர் வெந்நீரை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக சேர்த்தாச்சு. நான் உடனே மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். காய்கறியோட ரவை கோட்டிங் ஆகிறதுனால கட்டி தட்டாது. ஒரே ஒரு சின்ன அளவு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஏன் முதல்ல நம்ம போடலை அப்படின்னு சொன்னால் ரொம்ப தக்காளி வதங்கிடும். அதனால் கொஞ்சம் அங்கங்கே தெரியணும் தக்காளிங்கிறதுக்காக. வெந்நீர் சேர்த்தப்புறம் நான் தக்காளி சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டி தட்டலை பாருங்கள். நல்லா உங்களுக்கு வாணலி சுற்றி வர மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு கூழ் பதம் இப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு மூணுலேருந்து நாலு நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சுட்டா நல்லா வெந்துடும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். கிளறியும் காமிக்கிறேன் பாருங்கள். எங்கேயாவது உங்களுக்கு அந்த ரவை வந்து சின்ன சின்னதாக கட்டி கட்டியாக இருக்கான்னு நீங்களே பாருங்கள். நல்லா உங்களுக்கு அந்த காய்கறியோட மிக்ஸ் ஆகிருக்கு. ரவை நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது, இலகலாக இருக்குது அந்த காராபாத்துங்கிறது. இப்போ சின்ன மூடி எலுமிச்சம்பழத்தில் ஒரு மூடி எலுமிச்சம்பழம் ஸ்பூன் அளவில் பார்த்தா ரெண்டு டீஸ்பூன் எலுமிச்சம்பழம் ஜூஸ், நிறைய கொத்தமல்லி, வேணும்னா நீங்கள் தாராளமாக தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் நெய் சேர்த்திங்கன்னா நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. திரும்பவும் பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நான் கரண்டியால் கிளறி காமிக்கிறேன். இன்னும் அதே சாஃப்ட்லேயே இருக்குது. இப்போ நான் கரண்டியில் எடுத்து ஒரு பிளேட்லேயும் மாற்றி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு குறைச்சலான எண்ணெய் விட்டுருக்கும், ஒட்டாமல் வருது பாருங்கள் இந்த karabath அப்படிங்கிறது. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி ஹோட்டல்ஸ்லாம் கொடுப்பாங்களோ அதே மாதிரி அப்படி ஒட்டாமல் வெண்ணெய் மாதிரி நிற்கிது பாருங்கள்.
நார்மலாக எல்லாரும் வீட்டில் அரைக்கிற ஒரு தேங்காய் சட்னி, அதை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். கெட்டி தயிர் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக எல்லாருக்கும் பிடிச்ச இந்த காராபாத்து நீங்களும் அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.